அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் 10ஆம் வகுப்பு இயல் 4 பார்க்க போகிறோம். இதில் அறிவியல் தொழில்நுட்பம் பற்றி கொடுத்துருப்பாங்க, வாங்க பார்க்கலாம். இந்த பதிவு ஒரு இறுதி நேர திருப்புதல்னே சொல்லலாம். எனக்கா இன்னும் 4 நாளில் இன்னும் 1 வீக்கில் எக்ஸாம் இருக்குது, வேகமாக எல்லாத்தையும் திரும்பி ஒரு தடவை page by page பார்த்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. நான் படிக்கிறேன், அதை உங்களுக்கும் வீடியோவாக தரேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நான்காம் தமிழ்னு சொல்கிறாங்க இதை. ஃபஸ்ட்டு செயற்கை நுண்ணறிவுன்னு ஒரு லெசன், அடுத்து பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வாரோடது, பரிபாடல் கீரந்தையார், விண்ணை தாண்டிய நம்பிக்கை ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸை பற்றி, அடுத்து இலக்கணம் வந்து பொது இலக்கணம் கொடுத்துருக்காங்க, வாங்க பார்க்கலாம். எல்லா தொழில்நுட்பமும் ஒரே நாளில் வரல. முதல்ல பர்சனல் கம்ப்யூட்டர், ஒவ்வொருவருக்குமான தனிநபர் கம்ப்யூட்டர் எப்போ வந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா 1980களில் தான் வந்தது. தகவல்களை கொடுத்தாலே அதுவே கட்டுரையை உருவாக்கி தர்ற சாஃப்ட்வேரோட பேர் வந்து எழுத்தாளி, அப்படி இல்லைன்னா வேர்ட்ஸ்மித். இது வந்து நேச்சுரல் லாங்குவேஜ் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இந்த சாஃப்ட்வேருக்கு. இயல்பான மொழி நடையை உருவாக்குதலோட பேர் வந்து வேர்ட்ஸ்மித். அடுத்து செயற்கை நுண்ணறிவு கணினியோட பேர் வந்து வாட்சன். இது எப்போ ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க அப்படின்னா 2014 தான் IBM நிறுவனம் தான் கொண்டு வந்தது. அந்த கணினியோட பேர் வந்து வாட்சன். இது சில நிமிடங்களில் 2 கோடி தரவுகளை டேட்டாவை அனலைஸ் பண்ணி நோயாளியோட புற்றுநோயை கண்டுபிடிச்சது. சீனாவில் 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளை இயந்திர மனிதர்கள் தான் பணிக்கு அமர்த்தி இருக்காங்க. இது வந்து நோயாளியோட குரல், முகத்தை அடையாளம் கண்டு அவங்களுக்கான கேள்விகளுக்கு பதில் சொல்லுது. சீன மொழியிலேயே வட்டார வழக்குகளில் கூட அது புரிஞ்சுக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. IBM Watson, IBM தான் வாட்சன் கொண்டு வந்து எந்த இயர்னு கேட்டாங்கன்னா 2016. அப்புறம் இன்னொன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது வரைக்கும் நம்மளை வந்து சாஃப்ட்வேர் தான் ஆண்டுக்கிட்டு இருந்துச்சு, இதுக்கு மேலே நம்மளை ஆள போகிறது செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொரு தடவையும் தேடுபொறிகள், சமூக ஊடகங்களை தேடி கிடைக்கும் விடை எல்லாமே நுண்ணறிவு தீர்மானிப்பவை தான். இந்த சென்டென்ஸ்லாம் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல் திட்ட வரைவு. நுண்ணறிவுங்கிறது வந்து ஒரு ப்ரோக்ராம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. செயற்கை நுண்ணறிவு வந்து நம்மள மாதிரியே தான். அதே மாதிரி செயற்கை நுண்ணறிவு பொதிந்த இயந்திரங்கள். செயற்கை நுண்ணறிவால் பார்க்க முடியும், கேட்க முடியும், புரிஞ்சு கொள்ள முடியும். மனிதனால் முடியும் செயல்களையும் அவன் கடினம்னு கருதுகிற செயல்களையும் அதால் செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. மெய்நிகர் உதவியாளர் அப்படிங்கிறது திறன் பேசிகள் இயங்க உதவும் மென்பொருளை தான் சொல்கிறாங்க. தொலைபேசி அழைப்பு விடுக்கும், நாம் திறக்க கட்டளையிடுகின்ற செயலியை திறக்கும். செயற்கை நுண்ணறிவு. டாக்டர் திரும்பவும் ஐயாவுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு விட்டது, டெரிபிளின் ஊசி போட்டு விடட்டுமா அப்படின்னு கேட்கும். ஏற்கனவே நடந்ததை கற்றுக்கிட்டு திரும்பவும் செய்யறதுக்கு அது தயாராக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மூச்சு திணறலுக்கு டெரிபிளின் ஊசிங்கிறது முக்கியம், அதை தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பாடல் இங்கிவனை யான் பெறவே என்னதவம் செய்து விட்டேன் சொன்னது பாரதியார்.
சரி, இலாங்கிற சாஃப்ட்வேர் பற்றி கேட்டிருக்காங்க. இந்தியாவின் பெரிய வங்கியான பாரத் ஸ்டேட் வங்கி இலாங்கிற சாஃப்ட்வேர் வச்சுருக்கு. இது ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை பேர் கூட பேசும் அப்படின்னா 10,000 கஸ்டமர்ஸ்ட்டு பேசும். இதோட எக்ஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் லைவ் அசிஸ்டண்ட் தான் எலா. அடுத்து பெப்பர் அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க. ஜப்பானின் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனே பெப்பர். ரோபோவோட பேர் தான் வந்து பெப்பர். இது உலக அளவில் விற்பனையாகும் ஒரு ரோபோ. வீட்டுக்கு, வணிகத்துக்கு, படிப்புக்கு அப்படின்னு 3 டைப்பில் ரோபோ கிடைக்குதான். இவை மனிதரின் முக பாவனைகளிலிருந்து உணர்வுகளை புரிஞ்சுக்குது, அதற்கேற்ப செயல்படுகிறது. பெப்பரை வரவேற்பாளர்களாகவும் பணியாளர்களாகவும் வீடுகளிலும் வணிக நிறுவனங்களையும் பயன்படுத்துகிறாங்க. யார்? ஜப்பான்காரங்க. இந்தியாவில் IBM கொண்டு வந்தது வாட்சன் 2016. ஜப்பானில் அதோட பேர், ஜப்பானில் கொண்டு வந்ததோட பேர் பெப்பர். 3 டைப்பில் கிடைக்குது, வீட்டுக்கு, வணிகத்துக்கு, படிப்புக்கு. இதை வச்சு அவங்க வரவேற்கிறாங்க, வீடுகளில் வணிகங்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி சைனாக்காரங்க ஹாஸ்பிட்டலில் பயன்படுத்துகிறாங்க ரோபோக்களை, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஹாஸ்பிட்டல் பற்றி வந்ததுன்னா சைனாக்காரங்க, வணிகம், வீட்டுக்கு அந்த மாதிரிலாம் பயன்படுத்துறது வந்து ஜப்பானில். அடுத்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சீன நாட்டில் தமிழ் கல்வெட்டு. காண்டன் நகருக்கு 500 கல் வடக்கே சுவான்சவ் என்னும் துறைமுக நகரம் உள்ளது. அங்கே ஒரு கோயில் கட்டியிருக்காங்க, சிவன் கோயில். அது யாரோட கட்டளை பேரில் கட்டியிருக்காங்க அப்படின்னா குப்லாய்கானின் ஆணைக்கிணங்க தான் அந்த சிவன் கோயில் கட்டப்பட்டிருக்கு. அந்த சிவன் கோயிலில் சோழர்களின் சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இதான் இதில் இருக்க இன்ஃபர்மேஷனு. சீனாவில் காண்டன் நகர், அங்கேருந்து 500 கிலோமீட்டர், 500 கல் வடக்கே வந்து சூவான்சன் அப்படிங்கிற துறைமுக நகரம் இருக்குது. அங்கே சோழர் சிற்பங்கள்லாம் இருக்குது. அடுத்து பாடல் பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வாரோடது. அவரை பற்றின நூல்வெளி பார்த்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தத்தின் முதல் ஆயிரத்தில் 696வது பாசுரம் தான் இந்த பாடல். பெருமாள் திருமொழியின் 4000 திவ்ய பிரபந்தத்தில் 5ஆம் திருமொழியாக உள்ளது. இதில் 105 பாடல்கள் உள்ளன. இதனை பாடியவர் வந்து குலசேகர ஆழ்வார். 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதல் ஆயிரத்தில் தான் இந்த பாடல் இருக்குது. இது வந்து 5ஆம் திருமொழியாக இருக்குது. முதல் ஆயிரத்தில் 5வது திருமொழியாக இது இருக்குது. இது வந்து இவரோட காலம் வந்து குலசேகர ஆழ்வாரோட காலம் வந்து 8ஆம் நூற்றாண்டு. இந்த 5ஆம் திருமொழி இருக்குது. இதில் வந்து 105 பாடல்கள் உள்ளது. பெருமாள் திருமொழியில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா 105 பாடல்கள் இருக்குது. பாசுரம் 691. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்வகோட் அம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. நீ எவ்வளோதான் என்னை போட்டு படுத்தினாலும், எவ்வளோதான் எனக்கு கஷ்டம் கொடுத்தாலும் நான் வந்து உன்னையே தான் தேடி வருவேன். ஏன்னா எனக்கு இப்போ ஒரு கட்டி இருக்குன்னா மருத்துவர்கிட்ட போய் அதை கட் பண்ணி எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் உன்னோட மாயத்தெல்லாம் நான் நினைக்கிறேன். அதனால் நான் டாக்டர்கிட்ட தேடி போகிற பேஷண்ட் மாதிரி உன்னை தான் தேடி வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சுடினும் அப்படின்னா சுட்டாலும், மாலாதனா தீராத, மாயம்னா விளையாட்டு. வித்வக்கோடு அப்படிங்கிற ஊர் வந்து கேரள மாநிலம் பாலக்காட்டு மாவட்டத்திட்ட இருக்குது. குலசேகர ஆழ்வார் வந்து அங்குள்ள இறைவனை வந்து அங்குள்ள இறைவனோட பேர் வந்து உய்யவந்த பெருமாளை வந்து அன்னையாக உருவகித்து பாடியிருக்காரு. லேடின்னு சொல்லியிருக்காரு. வித்வக்கோட்டு அம்மான்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால் அந்த உய்யவந்த பெருமாளை தான் வந்து அன்னையாக உருவகித்து பாடியிருக்கார். பரிபாடலில் கீரந்தையாரோட பாடல் பார்க்க போகிறோம். பரிபாடலை ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லுவோம். ஓங்கு பரிபாடல் சொல்கிறோம். இது சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எதுன்னு கேட்டாங்க, பரிபாடல் தான். இதை ஓங்கு பரிபாடல்னு சொல்கிறோம். இதில் 70 பாடல்கள் இருக்குது. ஆனால் 24 பாடல்கள் தான் கிடச்சிருக்கு. இந்த அக்கௌண்ட் ரொம்ப முக்கியம். 70 பாட்டு இருக்குது மொத்தமாக. ஆனால் நம்மள்ட்ட 24 பாடல்கள் தான் கிடைக்கப்பட்டிருக்கு. உரையாசிரியர்கள் சொல்கிறாங்க இதில் 70 பாடல்கள் இருக்குன்னு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, சமூக நிலை, அறிவாற்றல், இயற்கையை பற்றி புரிந்து கொள்ளும் திறன் எல்லாத்தையும் சொல்லுது. சங்க இலக்கியம் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம் இது எல்லாத்தையும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வாங்க பாடலை பார்க்கலாம். ஒன்றுமே இல்லாத அண்டத்தில் பெருவெடிப்பு எப்படி ஏற்பட்டுச்சு, எப்படி உலகம் தோன்றுச்சு அப்படிங்கிறத இந்த பாடல் ரொம்ப தெளிவாக சொல்லுது. விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவளர் வானத்து இசையில் தோன்றி ஊறு அறிவரா ஒன்றன் ஊழியும் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் செந்தி சுடறிய ஊழியும் பனியோடு தன்பெயல் தலையிய ஊழியும் அவையிற்று ஊழ்முறை வெள்ளம் மூழ்கி ஆர்தருபு மீண்டும் பீடு உயர்பு ஈன்றி அவற்றிற்கும் உள்ளீடு ஆகிய இருநிலத்து ஊழியும். சொல் பொருள்: விசும்புனா வானம், ஊழினா யுகம், ஊழ்னா முறை, தன்பெயல்னா குளிர்ந்த மலை, ஆர்தர்புனா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, பீடுனா சிறப்பு, ஈண்டினா செறிந்து திரண்டு. இலக்கண குறிப்பு: ஊழ் ஊழ் அப்படின்னா அடுக்குத்தொடர், வளர் வானம்னா வினைத்தொகை, செந்தினா பண்புத்தொகை, வாரானா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பகுபத உறுப்பிலக்கணம் கொடுத்துருக்காங்க. கிளர்ந்த அப்படிங்கிறத கிளர் பகுதி, இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, அ பெயரெச்ச விகுதி. இந்த அண்ட பெருவெளியில் எண்ணற்ற பால் வீதிகள் உள்ளன. வெளியே நின்று பார்த்தோமெனில் தூசி போல கோடிக்கணக்கான பால் வீதிகள் தூசுகளாக தெரியும். அமெரிக்க வானியல் வல்லுநர் எட்வின் ஹப்பிள்ஸ் 1924 தான் பால் வீதி போன்ற பல பால் வீதிகள் இருக்குது அப்படிங்கிறத நிரூபித்தார். எப்போனா 1924 நிரூபித்தது எட்வின் ஹப்பிள். 1300 ஆண்டுகளுக்கு முன் மாணிக்கவாசகர் திரு அண்டப்பகுதியில் இவ்வாறு எழுதியிருக்கிறார். அண்டப்பகுதியில் உண்டை பிறக்கம்ங்கிறத எழுதுனது மாணிக்கவாசகர் 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி. சிறியோனாக பெரியோன் தெரியும்னு திருவாசகத்தில் பாடியிருக்காரு. யார்? மாணிக்கவாசகர்.
அண்ட பகுதியில் உண்டை வடிவம் ஒப்பற்ற வளமையான காட்சியும் ஒன்றுக்கொன்று ஈர்ப்பான நின்ற அழகினை சொல்வது எனில் அவை 100 கோடிக்கும் மேல் விரிந்து நின்ற இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றையில் தெரியும் தூசுகள் துகள் போல அவை நுண்மையாக இருக்கின்றன அப்படிங்கிறத விளக்கி சொல்லியிருக்காரு. யார்? மாணிக்க வாசகர். அண்ட பகுதியில் உண்டை புரிக்கும் சிறியோனாக பெரியோன் தெரியும். இடையில பாட்டு நிறைய இருக்குது, அதோட விளக்கத்தை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் 1924 வல்லுநர் எட்வின் ஹப்பிள்ங்கிறவர் பால் வீதி பற்றி நிரூபிச்சிருக்காரு 1924. இந்த லெசன் விண்ணை தாண்டிய நம்பிக்கை, ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் பற்றினது. ரொம்ப ரொம்ப சூப்பரான லெசன், எல்லாருமே படித்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு லெசன். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் வந்து 1988ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இங்கு 10 காட்சி கூடங்கள் இருக்குங்கிறது ஒரு இன்ஃபர்மேஷனு. பரிணாம வளர்ச்சி பூங்கா இருக்குது, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பூங்கா இருக்குது, இயந்திரவியல் பூங்காலாம் இங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. எங்கன்னா பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எப்போ நிறுவனாங்கன்னா 1988. அந்த தொழில்நுட்ப கழகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பிர்லா கோளரங்கத்தை தான் சொல்கிறாங்க. சென்னை கோட்டுரபுரத்தில் உள்ள பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி கழகம் அப்படிங்கிறத வளர்ச்சி வளாகத்துக்கு செல்கிறாங்க. அங்கே என்னென்ன இருக்குங்கிற இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருக்காங்க. அங்கே 360 பாகை அரைவட்ட வானத்திரை எப்போ கொண்டு வந்தாங்கனாக்கா 2009 உருவாக்கப்பட்டுச்சு. அதை வச்சு தான் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காட்டுவாங்க. அங்கே வந்திருக்க மக்கள், அங்கே வந்திருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு காட்டுவாங்க. அந்த மாதிரி இந்த லெசன் ஓப்பன் ஆகும். இது பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வார்த்தைகள் வருது. இது எல்லாமே வந்து ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் சொன்னது. அவர் என்னென்ன சொன்னார்னு கேட்பாங்க. மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளும் திறனை புத்தி கூர்மை, அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயையே அப்படின்னு சொல்கிறாரு ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். 1963 வந்து அவர் 21 வயசு இளைஞராக இருக்கும்போதே சொல்லிடுறாங்க கொஞ்ச நாள் தான் உயிர் வாழ்வார் அப்படின்னு. ஆனால் அவர் 53 ஆண்டுகள் இருந்தார். அதுக்கப்புறம் 21 + 53னாக்கா 74 வயசு இருந்தார். 1985 அவருக்கு மூச்சுக்குழாய் தடங்கள் ஏற்பட்டுச்சு. பேசும் திறனை இழந்துட்டார். கன்னத்து அசைவில் தான் வந்து அவர் பேசிக்கிட்டு இருந்தார். அடுத்து பேரண்ட பெருவெடிப்பு கருத்துளைகள் பற்றியான ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸோட ஆராய்ச்சி முக்கியமானவை. ஏன்னா இப்பேரண்ட பெருவெடிப்பு உருவானது என்பதற்கான சான்றுகளை நம்ம ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் கணிதத்தின் அடிப்படையில் விளக்கினார். அதுக்கு முன்னாடியெல்லாம் அறிவியல் அடிப்படையில் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இவர் கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை மறுத்தார். பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒன்றை கட்டமைக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னார் Stephen Hawkins. Big bang theory வந்து கணிதவியல் அடிப்படையில் சொன்னார்.
இது பார்த்துக்கோங்க. சில நேரங்களில் உண்மை புனைவை விடவும் வியப்பூட்டுவதாக அமைகிறது, கற்பனையை விட அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு உண்மையான கருத்துளை பற்றியதும், அப்படி ஒரு உண்மை தான் வந்து கருத்துளை பற்றியது. புனைவு இலக்கியம் படைப்பவர்களது கற்பனையெல்லாம் விஞ்சுவதாகவே கருத்துளைகள் பற்றிய உண்மைகள் உள்ளன. அதனை அறிவியல் உலகம் மிக மெதுவாகவே புரிந்து கொள்ள முயல்கிறது என்று கூறுகிறார் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். அமெரிக்க அறிவியலாளரான ஜான் வீலர் என்பவர் தான் கருத்துளைங்கிற சொல்ல முத முதல்ல சொன்னார். கருத்துளைங்கிறத சொன்னது ஜான் வீலர். இந்த கோட்பாட்டை முதன் முதலில் குறிப்பிட்டவர் அவர் தான். சுருங்கிய விண்மீன் ஈர்ப்பெல்லைக்குள் செல்கிறது. எதுவும் ஏன் ஒளியும் கூட தப்ப முடியாது. உள்ளே ஈர்க்கப்படும் எல்லாமே வந்து உள் சென்றுடும், அவை எதுவுமே வெளிவர முடியாது அப்படிங்கிறத கருத்துளை எனலாம் என்று ஜான் வீலர் கருதினார். அவர் என்ன சொன்னார்? எல்லாமே உள்ளே போயிடும், அதோட முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருப்பார். யார்? John Wheeler. இந்த கருத்துளைங்கிற வார்த்தையை சொன்னதும் அவர் தான், அந்த கோட்பாட்டை சொன்னதும் ஜான் வீலர் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இவர் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காரு இல்லையா. ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸின் கதிர்வீச்சுன்னு அழைக்கப்படுது. அவரோட ஆராய்ச்சி முடிவெல்லாம் வந்து ஹாக்கின் கதிர்வீச்சு அப்படின்னு அழைக்கப்படுது. இது முன்னாடி இருந்த எல்லா கோட்பாடையுமே புரட்டி போட்டுது. முன்னாடி எல்லாமே வந்து கருத்துளைங்கிறது அழிவின் ஆற்றல்னு சொன்னாங்க. ஆனால் ஹாக்கின்ஸ் கருத்துளையை வந்து படைப்பின் ஆற்றல் அப்படின்னு நிரூபித்தார். ஐன்ஸ்டைன், நியூட்டன் இவங்கெல்லாம் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸோட முன்னோடிகள். இவர் லுக்காசியான் பேராசிரியர் என்ற மதிப்பு மிகுந்த பதவியை ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் வகிச்சார். மதிப்பு மிகுந்த பதவி என்னன்னு கேட்டாங்கன்னா லுக்காசியான் பேராசிரியர். இது எங்கே இருக்குனாக்கா கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம், அங்கே இருக்கிற ஒரு பேராசிரியர் பதவியை வகிச்சிருக்காரு. ஐன்ஸ்டைன் ஈர்ப்பலைகள் குறித்த முடிவுகளை கணித சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக சொன்னார். அவர் காலத்தில் E = mc² அப்படிங்கிற கோட்பாட்டை சொன்னது ஐன்ஸ்டைன். 100 ஆண்டுகளுக்கு பின்னர் ஈர்ப்பலைகள் இருப்பதை உலகம் கண்டுகொண்டது. அவர் சொல்லும்போது தெரியாது, அதுக்கப்புறம் தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோங்க அதை சொல்லியிருக்காங்க. ஐன்ஸ்டைன் போல கோட்பாடுகளாக வெளியிடாமல் விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் விளக்கியதால் உலகம் கருத்துளை கோட்பாட்டை எளிதில் புரிஞ்சுக்கிச்சு. ஐன்ஸ்டைன் வந்து இந்த மாதிரி E = mc²ன்னு சொன்னார். அதை விளக்கி தான் ஹாக்கின் சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் வாங்கின விருதுலாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவின் அதிபர் விருது, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் விருது, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் விருது, உல்ஃப் விருது, காப்லி விருது, காப்லி பதக்கம் வாங்கியிருக்காரு, அடிப்படை இயற்பியல் பரிசு வாங்கியிருக்காரு, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், உல்ஃப் விருது, இது எல்லாமே வாங்கியிருக்காரு. அப்புறம் ஹாக்கின்ஸ் கலீலியோவின் நினைவு நாளில் பிறந்திருக்காரு. ஹாக்கின்ஸ் வந்து கலீலியோட நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டைனோட பிறந்த நாளில் இறந்திருப்பார்.
இந்த மாதிரி 3 பேரோட பிறப்பு இறப்புலேயும் ஒரு தொடர்பு இருக்கிறது தற்செயலாக இருந்தால் கூட இவங்க 3 பேருமே பேரண்டை பற்றின பேரண்டம் பற்றின மனிதரோட புரிதலை புரட்டி போட்டவங்க, மிக மிக அதிகமாக வளர்த்தவங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
தெரிஞ்சுக்க வேண்டியது ஐன்ஸ்டீனு, நியூட்டனு, ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் 3 பேருமே ஒரே டிபார்ட்மெண்ட்டு. பேரண்டம் பற்றின மனித நம்பிக்கையை புரட்டி போட்டவங்க. ஹாக்கின்ஸ் பொறுத்த வரைக்கும் துணிச்சல், உறுதி, அறிவாற்றல், நகைச்சுவை உடையவர்.
அடுத்து இன்னொன்று, தலைவிதி தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்பதை நம்புவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. விதிதான் தீர்மானிக்கிறது என்றால் ஏன் சாலையை கடக்கும்போது இருபுறமும் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிருப்பாரு ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். 2012 நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் தொடக்க விழா நாயகராக இவர் இருந்திருக்காரு. அடுத்து பெருவெடிப்பு கோட்பாடு உள்ளிட்ட தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலையும் இவர் பங்கேற்றிருக்காரு. சூடான காற்று நிரம்பிய பலூனில் வானில் பறந்து தனது 60வது பிறந்த நாளை கொண்டாடினார். இவர் போயிங் 727 என்ற விமானத்தில் கடந்து பூஜ்ஜிய ஈர்ப்பு விசையை அறிகிற மாதிரி பயணத்தை மேற்கொண்டார். ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் எழுதின புக்கோட பேர் வந்து காலத்தின் சுருக்கமான வரலாறு. இது 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. 1988ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த நூல் பெருவெடிப்பு, கருத்துளை ஆகிய பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி 1 கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது. காலத்தின் சுருக்கமான வரலாறு 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு, 1 கோடி படிகள் எடுக்கப்பட்டிருக்கு. வெளிவந்த ஆண்டு 1988. ஐன்ஸ்டீன் பாருங்க என்ன சொல்லியிருக்காரு, அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பதுதான். ஆனால் கற்பனை திறனோ எந்த ஒட்டுமொத்த பேரண்டத்தையும், இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்தையும் அளப்பது. இன்று நாம் அறிந்திருப்பதை மட்டுமன்று இனி நாம் அறிந்து கொள்ளப் போவதையும் உள்ளடக்கியது. அதனால கற்பனை பண்ணுறது தான் முக்கியம்னு சொல்லியிருக்காரு ஐன்ஸ்டீன். வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது. நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன். அதன் மூலம் மனித இனம் தொடர வழிவகுப்பேன்னு சொல்லியிருக்காரு ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். வெறும் கன்னத்தால் மட்டுமே, கன்னத்தோட தசை அசைவால் மட்டுமே பேசினவர் இவ்வளோ நம்பிக்கையான வார்த்தையை சொல்லும்போது நம்மளால் எவ்வளோ முடியும்னு யோசிச்சு பாருங்கள். அடுத்து இலக்கணம், பொது இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இரு திணை, ஐம்பால், உயர்திணைக்குரிய பால் பகுப்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அஃறிணையும் உயர்திணையும் தான் இரு திணைகள். ஐம்பால் வந்து உயர் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால், இது எல்லாமே வந்து ஃபிஃப்த்துலேருந்தே படிச்சுட்ருப்போம், நல்லாவே தெரியும். அடுத்து தன்மை, முன்னிலை, படர்க்கை. இது எப்படி வந்தால் எப்படி மாற்றணுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். தன்மை பெயர்கள்னால் நாம், யான், நாம், யாம்னு வரும். தன்வினைகள் அப்படின்னாக்கா தன்மை தன்வினைகள்னால் வந்தேன், வந்தோம்னு சொல்லுவோம். முன்னிலை பெயர்கள்னால் நீ, நீர், நீவீர், நீங்கள்ங்கிறத சொல்லணும். முன்னிலை பன்மையில் வந்து நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். படர்க்கை பெயர்கள் வந்து அவன், அவள், அவர், அது, அவைங்கிறது பன்மைக்கு. படர்க்கை வினைகள் வந்து வந்தான், சென்றான், படித்தனர், பேசினார்கள். அதே மாதிரி அஃறிணைக்கு வந்து பறந்தது, பறந்தன.
அஃறிணைக்குரிய பால் பகுப்பு பார்த்தீங்கன்னாக்கா அஃறிணை ஒருமையை குறிப்பது வந்து ஒன்றன் பால், பன்மையை குறிப்பது வந்து பலவின் பால். மூவிடம் வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை. அடுத்து வலு வலு அமைதி கொடுத்துருக்காங்க. இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் தான் வளாநிலை. இலக்கண முறையின்றி பேசுவது வலு எனப்படும். இதுக்கு அடுத்து வலு அமைதி என்னென்னா இலக்கண முறைப்படி பிழையாக இருந்தாலும் ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது வலு அமைதி. இரு திணையும் ஐம்பாலும் மூவிடமும் காலம் வினா விடை பல வகை மரபுகள் ஆகியன ஏழும் தொடர்களில் இலக்கண பிழைகளுடன் வந்தால் அவையும் வலு எனப்படும். இவ்வாறு இலக்கண பிழைகள் இல்லாதிருப்பது வளாநிலை எனப்படும். வலு 7, வளாநிலை 7. திணை, பால், இடம், காலம், வினா, விடை, மரபு. செழியன் வந்தான் அப்படின்னு சொல்லணும், வந்ததுன்னு வந்திருக்கு. கண்ணகி உண்டான்னு வந்தது பால் வலு. நீ வந்தேன் அப்படிங்கிறது இடவலு. நேற்று வருவான்னு சொல்கிறது காலவலு. வினா ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ அப்படின்னு கேட்குறது வினாவலு. கண்ணன் எங்கே இருக்கிறார் என்று வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடையளித்தல் விடைவலு. தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் சொல்கிறது மரபு வலு. வலு அமைதி, அதாவது இலக்கண முறைப்படி பிழையுடையது, எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அது வலு அமைதி. இது என்னென்ன வகை அப்படின்னா திணை வலு அமைதி, பால் வலு அமைதி, கால வலு அமைதி, மரபு வலு அமைதி அப்படின்னு 5 இருக்குது. வலு 7, வளாநிலை 7, வலு அமைதி 5 தான் இருக்குது, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. என் அம்மை வந்தாள் அப்படிங்கிறது திணை வலுவமைதி. வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்னு நாம் வந்து பெண் குழந்தைகளை சொல்லுவோம், அது வந்து பால் வலுவமைதி. இட வலுவமைதினா மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்கிறது இட வலுவமைதி. கால வலுவமைதிங்கிறது வந்து குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார்னு சொல்லுவாங்க நியூஸில் பார்த்தீங்கன்னா, இது கால வலுவமைதி. ஏன்னா அவர் கன்ஃபார்மாக வருவார் அவர் பிளான் போட்டால், அதனால அதை ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. இது குரூப் 4ல் கூட கேட்டிருக்காங்க. இது மரபு வலுவமைதி. பலவுள் தெரிக. உனதருளை பார்ப்பேன் அடியேன் அப்படின்னு யார் யார்கிட்ட சொல்கிறாரு? இறைவனிடம் உய்ய வந்த பெருமாள்கிட்ட குலசேகர ஆழ்வார் சொல்லுவார். தலைப்புக்கும் குறிப்புக்கும் பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. செயற்கை நுண்ணறிவு கண்காணிப்பு கருவி அசையும் நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புது. திறன்பேசியுள்ள வரைபடம் போக்குவரத்திற்கு சுருக்கமான வழியை காண்பிக்குது. இதுக்கு பொருத்தமான குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. ஓ, இடம்பெற்றிருக்கான்னு செக் பண்ண சொல்கிறாங்க. கரெக்டாக தான் இடம்பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே. பரிபாடல் அடியில் விசும்பும் திசையும், பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் அப்படிங்கிற தொடர் எதை குறிக்குதுன்னா வானத்தையும் பேரொளியையும் குறிக்குது. இசைங்கிறது பேரொளி, விசும்புங்கிறது வானம். குலசேகர ஆழ்வார் வித்துக்கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். இது வந்து பால் வலுவமைதி. பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார் அப்படிங்கிறது வந்து திணை வலுவமைதி. பாரத் ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருளோட பேர் வந்து இலா.
அடுத்து நிறைய படிச்சுட்டாங்கன்னா ரெஃப்ரெஷ்க்கு ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. முகம் தெரியா நபரிடையே இனம் புரியா உறவு முறை. நட்பென்னும் சங்கிலிக்குள் நாடெல்லாம் சங்கமிக்கும். வாடிக்கை செய்பவரின் கேளிக்கை கூத்துக்களை வேடிக்கை பார்ப்பதனை வாழ்க்கையென கொண்ட பலர் தேடியுமே கிடைக்காத தேசம் கடந்த உறவுகளை இணையத்தில் தேடலினால் நிமிடத்தில் அறியும் சிலர். பகடிகளின் பகிர்ந்தளிப்பும் விருப்பத்தின் தெரிவிப்பும் கருத்துகளின் பரிமாற்றம் தினமும் இங்கு இடம்பெறுமே. பலரறிந்த பாடல் வரியும் பகலுணவின் சுவையினையும் பாட்டி தந்த பரிசினையும் பசைசாற்றும் வாய்ப்பிதுவே. புகைப்படத்தில் தெரிந்த முகம் பார்த்ததுமோர் புன்சிரிப்பு. உரையாடல் செய்கையிலே அர்த்தமற்ற கலகலப்பு. பரீட்சைக்கு முன்தினமும் புத்தகத்தை திறவாதோர் பரீட்சையின் நொடி வரைக்கும் திறந்து வைத்திருப்பதேனோ? புத்தகத்தின் மத்தியிலே மயிலிறகை வைத்தவர்கள் முகப்புத்தகத்தை திறந்தவுடன் உணர்வுகளை வைப்பதேனோ? டெபோரா பர்னாந்து அப்படிங்கிற ஒரு ஃபேஸ்புக்கை பற்றி சொல்லியிருக்காரு. இவர் ஒரு இலங்கை தமிழ் கவிஞர் டெபோரா பர்னாந்து. நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே குலாவும் அமுதக் குழம்பை குடித்தொரு கோல வெறுப்படைந்தோம், குடித்தொரு கோல வெறுப்படைந்தோம். உலாவும் மனச்சிறு புள்ளினை எங்கானும் ஓட்டி மகிழ்ந்திருவோம். பலாவின் கனிச்சுளை வண்டியில் ஓர் வண்டு பாடுவது வியப்போமோ அப்படின்னு பாடியிருக்காரு. பலாவின் கனிச்சுவை வண்டியில் ஓர் வண்டு பாடுவது வியப்போ அப்படின்னு சொன்னது பாரதியார். அடுத்து கலைச்சொல் அறிவோம். நானோ டெக்னாலஜி மீனுன் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ்னால் அகச்சிவப்பு கதிர்கள். அறிவை விரிவிசை ரெஃபரன்ஸ் புக் கொடுத்துருக்காங்க. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி, அன்றாட வாழ்வில் அறிவியல் ச. தமிழ்ச்செல்வன், காலம் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். பஞ்சபூதம் வந்து நீல கலரில் மணி அடிக்கும், நீளமாக இருக்கும். அன்றாட வாழ்வில் அறிவியலை பேசணுன்னா செல்வன் கிட்ட தான் போகணும், தமிழ்ச்செல்வன் கிட்ட தான் போகணும். காலம்ங்கிறது ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸோடது, 1988 வெளியிட்டார். இதோட இந்த லெசன் முடியுது. வேறு ஏதாவது சஜஷன் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், இந்த மாதிரி படி அப்படிங்கிறதுக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் படிக்கிறேன். நன்றி, வணக்கம்.